ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே சிவானி பாப்பா வெண்ணிலா அக்காவோட பேக்ல இருந்து தான் ஒரு பவுடர் எடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னனால சக்தி வீட்டுக்கு போயிட்டு வெண்ணிலாவோட ஹேண்ட்பேக்ல என்ன இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக அந்த பூச்சி மருந்தையை கண்டுபிடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கோவத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எல்லார் முன்னாடியுமே வெண்ணிலா கிட்ட அந்த பூச்சி மருந்தை பத்தி கேட்கறாங்க. உடனே அதை கேட்ட வெண்ணிலாவும் அதுல இருந்து எப்படியாவது தப்பிக்கணுன்றதுக்காக ஒருவேளை பொன்னி கூட வாங்கி என்னோட ஹேண்ட்பேக்ல வச்சிருக்கலாம்ல, அதை கூட சிவானி பாப்பா எடுத்து சாப்பிட்டுட்டு இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடுறாங்க. ஆனா சக்தியோ செம்ம ஆத்திரத்தோட அந்த கடைக்காரங்க கிட்ட வெண்ணிலா பூச்சி மருந்து வாங்கின சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் அவங்களோட போன்ல எடுத்து காட்டுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. சக்தியும் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அதை வாங்கினேன், ஆனா நான் அதை பேக்ல தான் வச்சிருந்தேன், அது எப்படி கிச்சனுக்கு போனுச்சுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா சக்தியும் ஆமா நீ பூச்சி மருந்து வாங்கினது உனக்கே மறந்துருக்கும், ஆனாலும் பொன்னி அதை ஞாபகம் வச்சு உன்னோட பேக்ல இருந்து எடுத்து கஷாயத்துல கலந்துட்டு மறுபடியும் அதை யாருக்குமே தெரியாம உன்னோட பேக்லயே எடுத்துட்டு வந்து வச்சுட்டான்னு சொல்ல வர, அப்படிதானு சொல்லிட்டு ரொம்பவே நக்கலா கேக்குறாங்க. இதை கேட்டுட்டு வெண்ணிலாவும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே சக்தியும் இதுக்கு மேலேயும் உண்மை வரலன்னா இப்ப போலீஸ்க்கு தான் ஃபோன் பண்ணணும், அவங்க வந்து விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா எல்லாரும் உண்மையா கரெக்டா சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ண போறாங்க. உடனே சக்தியோட மாமா சக்தி கிட்ட, சக்தி ஒரு நிமிஷம் நில்லு, நான் வெண்ணிலா கிட்ட பேசி பாக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட வெண்ணிலா கிட்ட என்னமா நடந்துச்சு, எதுக்காகமா அந்த பூச்சி மருந்து உன்னோட ஹேண்ட்பேக்ல இருந்துச்சு, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுமான்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. சக்தியும் வெண்ணிலாவை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே எல்லாரும் வெண்ணிலாவை ஒரு மாதிரி பாக்குறத பார்த்த வெண்ணிலா செம்ம கடுப்பாகி சக்தி கிட்ட, ஆமா இது எல்லா வேலையும் பண்ணது நான் தான், நான் தான் பூச்சி மருந்து வாங்கி பொன்னி போட்டுட்டு இருந்த கஷாயத்துல கலந்தேன், அதுக்கு என்னன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முழு வில்லத்தனத்தை காட்டுறாங்க. உடனே இதனால வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஆனா வெண்ணிலாவோ இன்னுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணு எனக்கு சுத்தமா பிடிக்கல, அவ வீட்டுல இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, அதனாலதான் அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக அவ போற கஷாயத்துல இந்த பூச்சி மருந்தை கலந்து பழி எல்லாத்தையுமே அவ மேல போட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைச்சேன். நான் நினைச்சதும் நடந்துருச்சு. ஆனா என்ன இந்த சிவானி தான் தெரியாம அந்த பவுடரை சாப்பிட்டு இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. உடனே பொன்னியோ வெண்ணிலா கிட்ட அழுதுகிட்டே, என்ன வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காக ஜெயா அத்தைக்கு போய் விஷம் வைக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு, அவங்களுக்கு மட்டும் இதை குடிச்சிட்டு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வெண்ணிலாவோ பொன்னி மேல இருந்த செம்ம கோவத்தால, உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன், அதுக்கும் மேல ஜெயாத்தைக்கு எதுவும் ஆகாதுன்னு தெரிஞ்சுதான் நான் அந்த மருந்தை கொஞ்சமா கலந்தேன், ஏன்னா அதை இன்னும் கொஞ்சம் அதிகமா கலந்திருந்தா அவங்க செத்தே போயிருப்பாங்கன்னு தெரியும், ஆனா எனக்கு நீ ஒன்னும் ஜெயிலுக்கு போகணும்னு ஆசை கிடையாது, நீ இந்த வீட்டை விட்டு போனா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பொன்னி மட்டும் இந்த வீட்டை விட்டு போகணும்ன்றது இல்லையே குறியா இருந்து ரொம்பவே கேவலமா பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் வெண்ணிலா கிட்ட ரொம்பவே சத்தமா, போதும் நிறுத்து வெண்ணிலா, உனக்கு யாரை பத்தியும் கவலை கிடையாது இல்ல, பொன்னி இந்த வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காக எவ்வளவு கேவலமான வேலையை செஞ்சுட்டு நீ இவ்வளவு தைரியமா எங்க முன்னாடி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட கன்னத்திலேயே பலார் பலார்னு அரைறாங்க. உடனே இதை பார்த்த வெண்ணிலாவோட மாமாவும், போதும் தம்பி போதும், இதுக்கு மேல வெண்ணிலாவை தயவு செஞ்சு அடிக்காதீங்க, அவ பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெயாவோ சக்தி கிட்ட, சக்தி இந்த விஷயத்த நம்ம வீட்டுல போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க சந்திரசேகரோ ரொம்பவே கோவத்தோட எல்லார்கிட்டயுமே, இப்ப புரிஞ்சுதா, நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னனே, என்னோட பொண்ணு எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டா, என் மருமகாவ ஏதோ பொன்னியோட கஷாயத்தால தான் ஜெயாக்கு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பொன்னியை எவ்வளவு கஷ்டப்படுத்தி இந்த வீட்டை விட்டு போகன்னு சொல்லி அனுப்புனீங்க. ஆனா இப்போ ஆதாரத்தோட இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வெண்ணிலான்னு தெரிய வந்திருக்கு. ஆனா என்ன ஜெயா இப்ப சொல்ற, வீட்டுக்கு போய் பேசிக்கலாமா? அது உனக்கு அப்பவே தெரியலையா? நம்ம மருமகளை இப்படி ஹாஸ்பிட்டல்ல எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுத்தி நீயும் உன் பையனும் வெளியே போக சொன்னீங்களே, அப்போ உங்களுக்கு புரியலையா இது நம்ம குடும்ப பிரச்சனைன்றது? ஆனா இப்ப மட்டும் வெண்ணிலாக்கு ஒரு நியாயம் பொன்னிக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே உஷாவும் வெண்ணிலாவும் பொன்னியும் ஒன்னா. அதுக்கும் மேல எல்லாரும் உன்னை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும், பொன்னி கவனமே இல்லாம கஷாயம் போட்டதுதான் இதுல உண்மை, அதனாலதான் ஜெயாத்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆனது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்ப கூட பொன்னி தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கேட்ட உஷாவோட ஹஸ்பண்ட் உஷா இதுக்கு மேல ஏதாவது பேசுனா அப்புறம் அடுத்தார உனக்கு விழ வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு உஷாவோட வாய் அடைச்சிடுறாங்க. உடனே சந்திரசேகரு இப்ப கூட உங்கள யாருக்குமே பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி தோணவே இல்லைன்னு சொல்லிட்டு சக்தியை பாக்குறாங்க. உடனே சக்தியும் ரொம்பவே கஷ்டத்தோட தான் பண்ண தப்புக்காக பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக போறாங்க. ஆனா பொண்ணியோ சக்தி பேசுறதை எதுவுமே கேட்க வராம அங்க நின்னுட்டு இருக்க சந்திரசேகரை பார்த்துட்டு, மாமா இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நான் தான்றதை புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னை இந்த வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே பிடிக்கல, என்னை எப்படா வெளியே அனுப்பணும் தான் பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கும் மேல இவ்வளவு நாளா நான் ஒருத்தரை நம்பிட்டு இருந்தேன், ஆனா அவங்களுக்கு கூட என் மேல துளி கூட நம்பிக்கை இல்லைன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமாவும் நான் எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும்? நான் இதுக்கு மேலேயும் இந்த வீட்டுல இருந்தா உங்க எல்லாருக்குமே தான் பிரச்சனை வரும். நான் இதுக்கப்புறமா இங்க இருக்க போறது இல்ல, நான் என்னோட வழியை பார்த்து போறேன். என்ன தயவு செஞ்சு நீங்க எதுவும் தப்பா நினைச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்கா பேசிட்டு எல்லாரையுமே ரொம்பவே ஏக்கத்தோட பார்த்துட்டு சக்தி கிட்ட இதுக்கப்புறமா உங்களுக்கு நான் எந்த தொந்தரவும் தரப்போறது இல்ல, அதுக்கு மேல உங்களோட வாழ்க்கையில இனிமே நான் தலையிடவே போறதில்ல, நீங்க இதுக்கப்புறமா நிம்மதியா உங்களோட வாழ்க்கையை வாழுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ பொண்ணு இப்படி மனசுடைஞ்சு போயிட்டு இருக்கத பாக்குற ஜெயா கூட கண்ணிலேயே தண்ணி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ரொம்பவே அவசரப்பட்டு ஒரு பொண்ணை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டோமோன்னு சொல்லிட்டு யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரிதான் சக்தியுமே பொன்னி கூட இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா சந்தோஷமான விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போற பொண்ணையும் அழுதுகிட்டே எங்க போறதுன்னே தெரியாம போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பொன்னிய வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே எப்படிதான் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் பொன்னிய புரிஞ்சுக்காத ஜெயா கூட பொன்னியோட நல்ல மனசை இப்ப புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. ஆனா சக்தி எப்பதான் முழு மனசோட பொன்னியை ஏத்துக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து வாழ போறாங்க, பொன்னி வீட்டுக்கு வருவாங்களா இல்லையா, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பாக்கலாம்.